யாழ்ப்பாணம் வேம்படி தாளையடியை பிறப்பிடமாகவும் டென்மார்க்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கோபு உதயரேகா அவர்கள் 31/3/2025 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் பரமானந்தராசா செல்வஜெயந்தி தம்பதிகளின் அன்பு மகனும், ஐயாத்துரை ஈஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், கோபு அவர்களின் அன்பு மனைவியும், கீர்த்தனன், பூவிழி, மகிழன், புகழ் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், உதயரூபா, விஜித், டனிலா ஆகியோரின் அன்பு சகோதரியும், ஜெய்காந்த், சுஜிதா, மிதுன் ஆகியோரின் அன்பு மைத்துணியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.